Hi friends, வணக்கம். Welcome to Chitra's cooking. இன்றைக்கி நம்ம வந்து இட்லிக்கு ஊற வைக்க போகிறோங்க. அது பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசமான ஒரு பொருள், வெள்ளை சோளம் இருக்கு இல்லைங்களா, அதில் வந்து ஊற வைக்க போகிறேன். அளவுகள் வந்து பார்த்துக்குங்க. இதே அளவுகளை ஊற வச்சிங்கன்னா இட்லி, தோசை, குழி பணியாரம் மூணுமே நல்லா சூப்பராக வரும். இப்போ நான் எடுத்துருக்கக்கூடிய சின்ன ஆழாக்கில் ஒரு ஆழாக்கு அளவுக்கு வெள்ளை சோளம், இதே ஆழாக்கிலே புழுங்கல் அரிசி எடுத்துருக்கேங்க. பொன்னி புழுங்கல் இருக்கு இல்லைங்களா, அந்த அரிசி தான் நான் எடுத்துருக்கேன். நீங்கள் இட்லி அரிசி கூட சேர்த்துக்கலாம், அதுவுமே ரொம்ப நல்லா தாங்க இருக்கும். இப்போ உளுந்து வந்து ஒரு கால் ஆழாக்கு மட்டும் எடுத்துக்கோங்க. ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம்.
வெந்தயம் ஒரு
இது மூணும் சேர்த்து நல்லா ஊற வச்சிடலாங்க. ஒரு அஞ்சு மணி நேரம் ஊறிச்சு அப்படின்னா நம்ம கிரைண்டரில் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஊற வைக்கக்கூடியது உலையாப்பம் அப்படின்ற ஒரு ரெசிபிங்க. இது வந்து வெல்லம் கலந்து நம்ம செய்யக்கூடிய ஒரு இட்லி ரெசிபி தான் இது. இதுக்கு பச்சரிசி தான் நம்ம வந்து மெயினாக சேர்க்கணுங்க. ஒன்னேகால் ஆழாக்கு பச்சரிசி எடுத்துக்கிறேன். புழுங்கல் அரிசி இதில் வந்து முக்கால் ஆழாக்கு அளவுக்கு எடுத்துக்கிறேங்க. அதே பொன்னி புழுங்கல் தான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் இதுலேயும் வந்து இட்லி அரிசி இருந்தது அப்படின்னா இட்லி அரிசியும் சேர்த்துக்கலாம். இப்போ பச்சரிசி அதிகமாகவும் புழுங்கல் அரிசி கம்மியாகவும் இருக்கணுங்க. உளுந்து வந்து ஒரு கால் அளவுக்கும் கம்மியாகவே சேர்த்துக்குங்க. வெந்தயம் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்து இதுவும் தண்ணி ஊற்றி நல்லா ஊற வச்சிடலாங்க. ரெண்டுமே வந்து உளுந்து அரிசி எல்லாமே ஒன்றாவே நான் ஊற வச்சுட்டேன்.
உலையாப்பத்துக்கு அரிசி ஊற வச்சு
இப்போ நல்லா க்ளீன் பண்ணி கழுவிட்டு நம்ம வந்து தண்ணி ஊற்றி ஊற வச்சாச்சு. ஒரு அஞ்சு மணி நேரம் ரெண்டுமே ஊறட்டும். ஊறினதுக்கு பிறகு நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்க போகிறோம்.
தோசை மாவு, சோள மாவு, வெள்ளை சோளம் இருக்குல்ல, அதில் இட்லி தோசை
வெள்ளை சோளம் கொஞ்சம் ஊறுறதுக்கு லேட் ஆகுங்க. அது கூட கூட ஒரு மணி நேரம் ஊறலாம்.
இது ஒரு
பச்சரிசி புழுங்கலரிசி நம்ம உலையாப்பத்துக்கு வச்சுருக்கிறது கரெக்டாக அஞ்சு மணி நேரத்துலேயே நம்ம ஊறி வந்துடும்.
கால் டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம். இது மட்டும் போட்டு நல்லா கழுவி க்ளீன் பண்ணி ஊற வச்சுட்டோம். இது ஒரு அஞ்சு மணி நேரம் ஊறணும், இது ஒரு அஞ்சு மணி நேரம் ஊறணும். ரெண்டும் வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாங்க.
உலையாப்பம் அப்படின்னு சொல்கிறத விட கருப்பு இட்லின்னு சொல்லி தாங்க எங்கள் சைடில் வந்து ரொம்ப பழக்கம். உலையாப்பம்ன்றது இப்போ நானே வந்து இந்த யூடியூப்பில் பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன். இதுக்கு வந்து கருப்பு இட்லி அப்படின்னு சொன்னால் தான் எனக்கு வந்து புரியுமே. அதனால் வந்து எப்பயும் நான் பேசக்கூடியதே வந்து சொல்லிடுறேன். கருப்பு இட்லிக்கு மாவு அரைச்சாச்சு. இப்போ வெள்ளை சோளத்துக்கு வந்து அரைச்சிக்கிட்டே இருக்கிறோம். இது வந்து ஒரு இருபது நிமிஷம் அரைக்குங்க. கருப்பு இட்லிக்கே நம்மளுக்கு பதினஞ்சு நிமிஷத்துலேயே மஞ்சிருச்சு. ஏன்னா இந்த சின்ன கிரைண்டர் ரெண்டு கல் இருக்கிறதுனால சட்டுன்னு நம்மளுக்கு வந்து மஞ்சிடும். இப்போ இதுவும் அரைச்சி எடுத்துட்டு ரெண்டுமே உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சு. காலையிலே பார்த்தாச்சுங்க, ஒரு எட்டு மணி நேரம் நல்லாவே மாவு புளிச்சிடுது. நல்லா பொங்கி வந்திருக்கு பாருங்க. இது வந்து வெள்ளை சோளம் போட்டு நம்ம அரைச்சோம் இல்லைங்களா, அந்த மாவு இது. நம்ம இட்லி மாவு எந்த பதத்தில் இருக்குமோ அதே பதத்தில் இருக்குது. ஆனால் வெள்ளை கலராக இருக்காதுங்க. கொஞ்சம் கலர் வந்து ஆஃப் ஒயிட் இருக்கு இல்லைங்களா, அந்த கலரில் தான் நம்மளுக்கு மாவு வந்து இருக்கும். இது வந்து உலையாப்பத்துக்கு க கருப்பு இட்லி இருக்கு இல்லைங்களா, அந்த மாவு அதை வந்து நம்ம அதுக்கு பிறகு ஊற்றிக்கலாம். இப்போதைக்கு நம்ம தோசை வந்து ரெடி பண்ணிக்க போகிறோம். இப்போ தோசைக்கல் ஹீட் ஆனதும் துணியெல்லாம் நல்லா எண்ணெய் துணி போட்டு தேய்ச்சிட்டு இப்போ மாவு அள்ளி ஊற்றிக்கலாங்க. இதில் வந்து குழி பணியாரம் செய்தீங்கனாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். இட்லி செஞ்சு சாப்பிட்டீங்கனாலும் நல்லாயிருக்குங்க. இன்றைக்கி நான் வந்து தோசையாக தான் செஞ்சுக்கிட்டேன். இதுக்கு வந்து சைட் டிஷ் பார்த்தீங்க அப்படின்னா வெங்காய சட்னி தான். வெங்காயம் தக்காளியெல்லாம் வதக்கி இதுக்கு வச்சுக்கிட்டேங்க. ரொம்ப நல்லா இருந்தது.
சாப்பிட்றதுக்கும் நம்ம வந்து நார்மலாக நல்லா தாங்க இருக்கும், எந்த ஒரு வித்தியாசமும் தெரியாது. நம்ம எப்பவும் அரைக்கக்கூடிய அரிசி மாவில் செய்யக்கூடிய தோசையை விட இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட் தெரியும், அவ்வளோதான். மற்றபடி சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும், உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தாக இருக்கும்.
வச்சு அரைச்சி வச்சுருக்கோம்.
அது வந்து செய்து சாப்பிட்டு முடிச்சாச்சு. அடுத்தது வந்து இப்போ உலையாப்பத்துக்கு ரெடி பண்ணிக்கலாங்க. இப்போ நம்ம உலையாப்பம் செய்யறதுக்குங்க வெல்லம் வந்து நைட்டே ஊற வச்சுட்டோங்க. ஒன்றுக்கு ரெண்டு அப்படின்ற அளவில் தான் வெல்லம் வந்து சேர்த்துக்கணும். அப்படி சேர்த்திங்க அப்படின்னா தான் இட்லி வந்து நல்லா இனிப்பாக சாப்பிட ரொம்பவே நல்லாயிருக்கும். மாவு அரைக்கும் போது அதேமாதிரி நல்லா கெட்டி தன்மையாக அரைச்சிக்குங்க. நம்ம வெல்லம் வந்து கரைச்சி தான் வந்து சேர்க்க போகிறோம். அதனால் மாவு கொஞ்சம் கெட்டியாக இருந்ததுன்னா அந்த தண்ணி சேர்க்கும் போது நம்ம ஈக்குவல் கரெக்டாக இருக்கும். இப்போ வெல்லம் சேர்த்துட்டு ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சோடா உப்பு சேர்த்துக்குங்க. கொஞ்சம் சாஃப்டாக வரும் இட்லி. அது வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு தேவையில்லை அப்படின்னா நீங்கள் வந்து சோடா மாவு சேர்க்காமலே கூட நம்ம வந்து கருப்பு இட்லி செய்துக்கலாங்க. இப்போ வெல்லம் சேர்த்து நல்லா மாவை கரைச்சிட்டு பாசி பருப்பு வறுத்து வச்சுருக்கேன், தேங்காய் வந்து திருகி எடுத்து வச்சுருக்கேன். இது ரெண்டுமே வந்து நம்ம கருப்பு இட்லிக்கு ரொம்ப ரொம்ப தேவையான ஒன்று. கருப்பு இட்லிக்கான அடையாளமே பார்த்தீங்க அப்படின்னா அந்த தேங்காவும் பாசி பருப்பும் தான். இப்போ இட்லி தட்டில் வந்து நெய்யை வந்து அப்ளை பண்ணிவிட்டு மாவை ஊற்றிட்டு மேலே வந்து தேங்காய் பாசிப்பருப்பு ரெண்டும் வந்து சேர்த்துட்டு இட்லி பாத்திரத்தில் தண்ணி நல்லா ஹீட் ஆனதுக்கு பிறகு நம்ம வச்சு எடுத்தோம் அப்படின்னா இட்லி வந்து நம்மளுக்கு ரெடிங்க. ஒரு அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷத்தில் இட்லி வந்துடும். இப்போ ஸ்வீட்டான நம்மளுக்கு கருப்பு இட்லி ரெடி ஆயிடுச்சிங்க. சாப்பிட ரொம்பவே நல்லாயிருக்கும். இது கூடவே நீங்கள் தேங்காய் பால் வச்சு சாப்பிட்டீங்கனாலும் ரொம்ப டேஸ்ட் அவ்வளோ அருமையாக இருக்குங்க. நான் வந்து இன்றைக்கி தேங்காய் பால்லாம் ரெடி பண்ணலை, அப்படியே ஸ்வீட்டாகவே வச்சு சாப்பிட்டாச்சு. இட்லியிலே இது இனிப்பாக இருக்குது, இது எப்படி சாப்பிடுவீங்க அப்படின்னு சிலர் நினைக்கிறாங்க. சாப்பிட்டு பாருங்கள், செய்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். பாருங்க, ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே நம்மளுக்கு இட்லி வந்து நல்லா வெந்து வந்துருச்சுங்க. ஏன்னா தண்ணி கொதிச்சதுக்கு பிறகு தான் நம்ம இட்லி ஊற்றி அங்கே வச்சோம். அதனால் ஒரு அஞ்சே நிமிஷத்துல நம்மளுக்கு இட்லி வெந்து வந்துருச்சு. கொஞ்சம் ஆறுனதுக்கு பிறகு நம்ம வந்து கரண்டியால் எடுத்துக்கலாம். இதே நீங்கள் துணி போட்டு ஊற்றுனீங்கன்னா டக்குன்னு நம்ம உடனே எடுத்துடலாம். நம்ம வந்து நெய் தடவி ஊற்றுறதுனால கொஞ்சம் ஆறுனதுக்கு பிறகு எடுத்தோம்னா நம்மளுக்கு ஒட்டாமல் வரும். இப்போ எண்பதுகளில் பிறந்தவங்க தொண்ணூறில் இருக்காங்களே, எயிட்டி கிட்ஸ் நைன்டி கிட்ஸ்னா அந்த மாதிரி குழந்தைங்களுக்கு இந்த கருப்பு இட்லினா என்ன அப்படின்றது ரொம்ப தெரியுங்க. அவங்களாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது புட்டு கிழங்கைய கூட ஸ்லைஸாக வெட்டி கொண்டு வந்து விற்றுட்ருப்பாங்க. இப்போ ஒரு ரூபா ஐம்பது பைசா இப்படி கொடுத்தோன்னா ரெண்டு இட்லி நாலு இட்லி இப்படி கொடுப்பாங்கங்க. அந்த நாள்லலாம் அப்போல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுப்பாங்க காசுக்கு. ரொம்பவே நல்லாயிருக்கும். எப்பயாச்சும் ரேர் தான் வீட்டில் வந்து செய்யறது. இதுக்காகவே வியாபாரம் செய்கிற பாட்டிகள்லாம் அந்த நாளில் இருந்தாங்க. புட்டு, கருப்பு இட்லி, வெண்ணெய் புட்டு இதெல்லாம் செய்ய செய்து கொடுக்குறவங்க அவ்வளோ நல்லா இருக்குங்க. ஏன்னா அப்போல்லாம் தின்பண்டவங்களை வந்து ரொம்ப ரொம்ப கம்மி, நம்மளுக்கு கிடைக்காது. அதெல்லாம் வந்து வாங்கி கொடுக்கும்போது அபூர்வமாக வச்சு சாப்பிட்டுட்டு இருப்போம். இப்போ இருக்கிற பசங்களுக்கு அதனுடைய டேஸ்ட்டும் தெரிய மாட்டுது, அதனுடைய நன்மைகளும் வந்து இப்போ இருக்க பசங்களுக்கு தெரிய மாட்டுது. இப்போ எங்கள் வீட்டில் செய்து கொடுத்தேன், எங்கள் பசங்க வந்து நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி விரும்பி சாப்பிட்டாங்கங்க.
நான் வந்து எப்போவுமே இனிப்பு வந்து கொஞ்சம் ஆவரேஜாக போட்டுக்குவேன். ரொம்ப ஓவர் இனிப்பு போடலை, கொஞ்சம் ஆவரேஜாக போட்டுட்டேன். உங்களுக்கு விருப்பம் இருக்குன்னா நீங்கள் நிறையா கூட போட்டுக்கோங்க. எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த பாசி பருப்போடையும் இந்த தேங்காயோடையும் வெல்லம் அந்த நெய் இருக்கு இல்லைங்களா, அதோடு சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக வீட்டில் வந்து பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். எல்லாருமே விரும்பி சாப்பிடக்கூடிய கருப்பு இட்லி ரெடி ஆயிடுச்சுங்க. இதிலே வந்து நீங்கள் ஆப்பமாகவும் செய்து சாப்பிட்லாங்க. ஆப்பமும் அவ்வளோ நல்லாயிருக்கும். ஆப்பச்சட்டிலையும் நான் வந்து ஆப்பமாக ஊற்றி எடுத்தேன். எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். இப்போ சூப்பரான கருப்பு ஆப்பமும் நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. வெள்ளை ஆப்பமும் விற்கும், கருப்பு ஆப்பமும் விற்பாங்க. மண் சட்டியில் ஊற்றி கொடுப்பாங்க அப்போல்லாம். வெல்லம் போட்டு செய்யக்கூடிய ஆப்பமாக இருந்தாலும் இட்லியாக இருந்தாலும் அதுக்கு பேர் வந்து கருப்பு இட்லி, கருப்பு ஆப்பம். இதுதாங்க அந்த நல்ல பேர். உலையாப்பம் அப்படின்றது இப்போவே நானே கற்றுக்கிட்டது. எனக்கு வந்து உலையாப்பம் அப்படின்றதே எனக்கு தெரியாது. கருப்பு இட்லி, கருப்பு ஆப்பம், அவ்வளோதான். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் பண்ணுங்கள். Thank you.